நம்ம இப்போ போக போகிற இடம் அது இல்லை, அப்படியே பக்கத்தில் பாலமலை. பார்த்தீங்களா யானை சாணி போட்டது. அடுத்து தொடர்ந்து பாலமலையை நோக்கி போயிட்டே இருக்க வழியில
பின்னால தெரியுது இல்லைங்க அரமனை.
இது சத்யராஜ் சார் வீடா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆக்டர்.
ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கரை பாண்டி அங்காளம்மா செங்காளம்மா ஒத்தடா.
நான் உங்களுக்கு கீழே சொல்லியிருப்பேன், ஊட்டிக்கு பாலமலைக்கு என்ன சம்பந்தம். மாதிரி விபத்துகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இவங்க யாருன்னா நம்ம மேலே பெரியவர் இருக்கிறார்ல அரங்கநாதர், அவரோட ஒய்ஃப்.
கோவில் கொஞ்சம் மறைவா இருக்கிறதுனால தெரியறது இல்லை.
அங்க தெரியுதா ஒரு போர்டு? நீங்க காந்தாரா படம் பார்த்துருப்பீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாலமலை இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் அடிவாரம். இந்த ரூட்ல தான் bus bus route, bike, car, bus, ஆளினால் எல்லாமே இந்த வழியில தான் போகுது. பஸ்ஸு வந்து டைமுக்கு பஸ் இருக்குது. பாலமலை டு கோத்தகிரி. கோத்தகிரிக்கு பாலமலைக்கு என்ன சம்பந்தம் அதான்னு கேட்பீங்க. சம்மந்தம் இருக்கு, அதை நான் மேலே போய் சொல்றேன். நான் இந்த வழியில தான் போறேன்னு கேட்டால் அதான் இல்லை, நான் போற ரூட் இது, இந்த வழியில தான் நான் போக போறேன்.
பெரிய சோழர் பரம்பரை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூட்டு தான் பாலமலைக்கு நடந்தே ஏறி போகிற வழி.
ஆமாம் ஆமாம், நாங்களும் முட்டிக்காலில் போட்டு போவோம்.
நான் இங்கே வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இப்படி தான் போவோம். வாங்க போவோம்.
ஏன்டா மாணிக்கம், இந்த கொம்பேன் கொம்பேன்னு ஊர்க்கார பயலுக்கு சொல்றாங்களே, திட்டு திப்புன்னு இந்த மலைச்சரிவுல இருந்து அவன் இறங்கிட்டா என்னடா பண்ணுவ?
இது பார்த்தீங்களா என்னன்னு தெரியுதா? பெரியவர் யானை சாணி போட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாதி தூரம் ஏறிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம அங்கே அந்த பார்த்த வழி வண்டி பாதை வழி, அங்கே வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தான் ரோடு போட்டு எல்லா வண்டியும் போகிற மாதிரி பண்ணீங்க. அதுவுமே ஆரம்பத்தில் மண் தடமாக தான் இருந்தது. இப்போ போகிற மாதிரி எல்லாராலையும் வண்டி பைக்கெல்லாம் காரெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. இந்த அதுக்குன்னே வண்டி வசதிக்கு இருக்குது, ஜீப்பு இந்த மாதிரி ட்ரக்கு மாதிரி வண்டிகள்லாம் இருக்குது. அதில் கொஞ்சம் பணம் கொடுத்து கூட்டு போய் இறக்கி விட்ருவாங்க. நாங்கள்லாம் சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸோடு வரும்போது இந்த வழியை தான் யூஸ் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸோட மட்டும் இல்லை, இங்கே சுற்றி இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருமே இந்த வழியில் தான் வருவாங்க. இந்த வழி இப்படி தாங்க கரடு முரடாக தான் இருக்குது. இதில் தான் ஏறி போவோம். சில டைம் ஸ்கூலை கட்டடிச்சிட்டெல்லாம் மேலே போய் ஜாலியாக இருந்திருக்கிறோம். வர வழியில் முன்னாடியே கோயிலுக்கு முன்னாடியே ரோட்டில் கடையெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் நொறுக்கு தீனி வாங்கிட்டு பசங்களோட சேர்ந்து இந்த வழியில் ஏறிட்டு சாப்பிட்டே போவோங்க. எங்களுக்கு போட்டியே மேலே யார் ஃபஸ்ட்டு போகிறது, நிற்காம யார் ஏறி போகிறது அப்படிங்கிறது தான். அது ஒரு காலம், ஜாலியாக ஃபன் பண்ணிட்டே போவோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸும் இல்லை, இந்த வழியில் போக பர்மிஷன் இல்லை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியில் போகிறதுக்கு பர்மிஷன் இல்லை, வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. பாலமலைக்கு இப்படியே ஒரு ரூட் இருக்குது, அதை மறந்துட்டாங்க. அதை திரும்பவும் காட்டணுங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். இங்கே உண்மையாகவே பர்மிஷன் இல்லை. ஏன்னா கீழே எல்லாம் பாருங்க மாடு, இதெல்லாம் மலை மாடு, இங்கேயே சுற்றுற மாடுங்க. கீழே யானை சாணியெல்லாம் பார்த்துருப்பீங்க, கீழேயும் சாணியெல்லாம் போட்டுது, கரடி இருக்குது, ஒரு சிறுத்தை இருக்குது. கோயிலுக்கு முன்னாடி குழி தோண்டி போட்டிருப்பாங்க. எதுக்குன்னா மேலேருந்து யானை எல்லாம் ஊருக்குள்ளே வந்துடக்கூடாது, அப்படியே குழி குழி தோண்டி போட்டிருக்கிறாங்க. மேலேருந்து எந்த மிருகமும் கீழே ஊருக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது மொத்தமும் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இங்கே பர்மிஷன் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. வரவங்க நீங்கள் ரோட்டு வழியிலே போயிருங்க, எல்லா வண்டியும் போகும், தாராளமாக அங்கே போகலாம். இப்போ நம்மளும் அங்கே தான் போகிறோம்.
ஆமாண்ணா, இந்த வைல்டுக்குள்ள நான் சைல்ட்ல வந்து
சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இயற்கை சூழ்ந்து ஒரு அமைதியான இடத்துல இந்த கருப்பராயன் கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி அப்படியே பாலமலை, இங்கிருந்து அப்படியே பாலமலை ஏறுது. இந்த பாலமலையில இப்படியும் ஒரு கோயில் இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். இங்கேயும் இந்த கோயிலும் ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இங்கேயும் பர்மிஷன் கிடையாது. இது யாருக்கும் தெரியாது. அதனால நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இங்கே வந்தேன். பாருங்க, எவ்வளோ அமைதியாக குருவி சத்தம், மைனா சத்தம், அவ்வளோ அழகாக அமைதியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போக போகிற இடம் அது இல்லை, அப்படியே பக்கத்தில் பாலமலை. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். ஆனால் பாலமலை இது மேல்முடி, ரெண்டுக்கும் ஒரே ரூட், இந்த வழி தான். அங்கே போய் இப்படி பிரியும். இந்த சைடு மேல்முடி போகிறது, இந்த சைடு பாலமலை போகிறது. நான் அதை போகிற வழியில் காட்டுறேன், வாங்க போவோம்.
பின்னால தெரியுது இல்லைங்க அரண்மனை.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாலமலை ஏறிட்டே இருக்கிற வழியில் இந்த வீடு நம்ம சத்யராஜ் சார் வீடு. இது சத்யராஜ் சார் வீடா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆக்டர் சத்யராஜ் சாரோட கெஸ்ட் ஹவுஸ் தான் இது. ஒவ்வொரு படம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே தான் வந்து ரெஸ்ட் எடுப்பார். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கும் இந்த வீடு. இந்த வீடு நாங்கள் உள்ளே போயிருக்கிறோம் சின்ன வயசில், இப்போ இல்லை, போனதில்லை. சரி, போகிற வழியில் உங்களை காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். உள்ள ஒரு பாட்டு சவுண்டு கேட்டே இருக்குது, உள்ள யார் இருக்கான்னு தெரியல.
சரி.
வாங்க நம்ம இப்போ பாலமலைக்கு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது மற்ற மலைப்பகுதி மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் குறுகலான வழி. இந்த மாதிரி விபத்துகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
அருமைடா, பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழி தான் நம்ம மேல்முடி போகிற வழி. மேல்முடி அரங்கநாதர் கோயில். அங்கே எல்லா நாளும் இந்த மாதிரி பாலமலை மாதிரி எல்லா நாளும் போக முடியாது. புரட்டாசி அஞ்சு சனிக்கிழமை மட்டும்தான் போக முடியும். அதுக்கு இந்த மாதிரி ரோடு வழியெல்லாம் கிடையாது,
ஆசை வச்ச ராசா நாம வச்ச ரோசா.
ஒத்தையடி பாதை தான். அங்கே இன்னும் கரடு முரடாக இருக்குது. நம்ம உருவாக்கிட்டு அப்படியே போக வேண்டியது. புதுசாக ஒரு கோயில் கட்டிக்கிறாங்க, அது இன்னொரு நாள் கண்டிப்பாக ஒரு vlog பண்ணுவோம். இப்போ வாங்க நம்ம அடுத்து தொடர்ந்து பாலமலையை நோக்கி போயிட்டே இருக்க வழியில அங்கே தெரியுதா ஒரு போர்டு. போகிற வழியில அப்படியே இங்கே செங்கோதியம்மன் திருக்கோயில் இருக்குதுங்க. இவங்க யாருன்னா நம்ம மேலே பெரியவர் இருக்கிறார்ல அரங்கநாதர், அவரோட ஒய்ஃப். இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே உட்காந்துருக்கிறோம்னா செங்கோதியம்மன் கோயிலுக்கு சேர்ந்த ஒரு ஊத்துல உட்காந்துருக்கிறோம். ஊற்று வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இங்கே தண்ணி வற்றாமல் வரும். இந்த தண்ணி தான் நம்ம கோயிலுக்கு, செங்கோதியம்மன் கோயிலுக்கு பயன்படுத்துவாங்க.
ஒரு நூறு இரநூறு முந்நூறு பேர் வருவாங்க. இங்கே அன்னதானம் இருக்கு, தாயார் சந்நிதியிலே அப்போ பஜனை இருக்கு, ஆடல் பாடல் எல்லாமே நல்லா ஃபங்க்ஷன் நல்லா இருக்கு.
இன்னொரு வழி
பக்தர்கள் வந்து எப்படின்னா தாயார் சன்னதிக்கு வந்துட்டு தான் பெருமாள் போகணும். ஒரு மூணு நிமிஷம் அது ரோட்லேருந்து பார்க்கறதுக்கு பயம் இருக்கு. பக்தர்கள் வந்து புதுசாக எங்கெங்கேயோ விஐபி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, பார்க்கும்போது எங்கேயோ உள்ள ஒரு மண் ரோடு போகுது அப்படின்ட்டு பயம். பயமெல்லாம் இல்லை. இங்கே இருபத்தி நாலு பன்னெண்டு மணி நேரம் இங்கே காலையில் ஆறு மணி டு ஆறு இருக்கிறோம். ஏன்னா கோவில் கொஞ்சம் மறைவாக இருக்கிறதுனால தெரியறது இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த பூசாரி வந்து அவரும் பழங்குடியின மக்கள் சேர்ந்தவர் தான், இந்த ஊருக்காரர் தான். அவர் தான் இந்த கோயிலுக்கு பூசாரி. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் காந்தாரா படம் பார்த்துருப்பீங்களா, அதில் அரச குடும்பத்தாரும் பழங்குடி மக்களும் சேர்ந்து ஒரு கோயில் திருவிழா நடத்துவாங்க. அதே கான்செப்ட் தான் இந்த பாலமலை அரங்கநாதர் கோயிலுக்கும். கீழே இருக்கிற ஊர் பொதுமக்களும் இங்கே பாலமலையில் இருக்கிற பழங்குடிய மக்களும் சேர்ந்து சித்திரை பௌர்ணமிக்கு சித்திரை திருவிழா நடத்துவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கீழே இருந்து, அதாவது இந்த அம்மன் கோயிலுக்கு வந்து சித்திரை ப பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் பால் குடம் சீரெல்லாம் கீழே ஊர் மக்கள் கொண்டு வருவாங்க. இந்த வழி இந்த வழியிலேருந்து பழங்குடியின மக்கள் அவங்க சீர் சீர்வரிசையெல்லாம் கொண்டு வருவாங்க. வானவேடிக்கை ஆட்டம் பாட்டத்தோட ரெண்டு ஊர் ஒன்றா சேர்ந்து இந்த கோயில் இந்த கோயிலில் வந்து சீர்வரிசை வச்சு ரெண்டு ஊரும் சேர்ந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாடத்தோட வான வேடிக்கையோட சீர்சனத்தையெல்லாம் வச்சு இங்கிருந்து அம்மனை அழைச்சிட்டு அதே ஆட்டம் பாட்டம் கொண்டாடத்தோட ரோட்ல போய் நம்ம மேலே அரங்கநாதர் கோயில் போய் சித்திரை தேர் திருவிழாவை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் திருக்கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் அம்மனை மீண்டும் அழைச்சிட்டு வந்து இங்கே சேர்த்திடுவாங்க. இதுதான் இந்த பாலமலை கோயிலோட அம்சம். இவங்க வந்து பெரியவரோட மனைவி. இங்க வந்து சாமி கும்பிட்டு அங்கே போங்க, இல்லைன்னா அங்கே போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது இங்கே வந்துட்டு போங்க. இப்போ நம்ம மறுபடியும் மேலே போகணுங்க, வாங்க கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சின்ன வயசில் பாலமலைக்கு போகும்போது மழை வந்ததுன்னா இங்கே பெரிய அருவி மாதிரி வரும். இங்கே அப்படியே படுத்துட்டு ஜாலியாக தண்ணியில் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போவோம். இப்போ பாருங்க எப்படி வத்தி போய் கிடக்குதுன்னு.
ஆமா, நான் சைல்டா இருக்கும்போது
டேய் டேய் கம்முன்னு இருப்பான், வா போ.
எனக்கு என்னமோ இந்த அண்ணா சொன்ன தண்ணி, ஐயோ அங்க ஒரு அக்கா துவைச்சிட்டு இருக்காங்க, அந்த தண்ணி தான் இந்த தண்ணின்னு நினைக்கிறேன்.
டேய் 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 அந்த அக்கா இத்தனை வருஷமாவா துவச்சிட்டு இருக்குது, வாடா கொஞ்சம் டைமர். Welcome to Star Eagle
vlogs.
நான் உங்க ஈகிள். கீழே பார்த்த மலை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ பாலமலை அரங்கநாதர் திருக்கோவில் வந்திருக்கிறோம். உள்ள போய் பார்ப்போம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ள கருவறைக்குள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. வெளியில் இந்த வெளியில் வியூ மட்டும் வீடியோ எடுத்துட்டோம். இந்த கோயிலுக்கு என்ன சிறப்புன்னா, ஃபஸ்ட்டு இந்த கீழே நம்ம பார்த்த செங்கோதையம்மன் சரி, இங்கே உள்ளே இருக்கிற பெருமாளும் சரி, ஒரு பாறை வெடித்து பாறையிலேருந்து சுயமாக ஒரே டைமிங்கில் அங்கே அந்த கோயில் அம்மாவும் இந்த பெருமாளும் ஒரே டைமில் அந்த பாறை வெடித்து அதுலேருந்து சுயம்பா வந்தவங்க தான் இந்த பெருமாள், அங்கே செங்கோதையம்மன். உள்ளே வந்து பெருமாள் பக்கத்துலேயே இங்கேயும் செங்கோதையம்மன் கோயில் இருக்குது. நம்ம பெருமாளுக்குமே செங்கோதையம்மனுக்கு திருக்கல்யாணம் தான் பண்ணி வைப்பாங்க. அது பண்ணி வச்சுட்டு இங்கேருந்து பெ பெருமாளையும் செங்கோதையம்மனையும் நம்ம தேர் பார்த்தோம்ல, தேரில் ஏற்றிட்டு தேர் இந்த கோயில் கோயில் அப்படியே கோயில் ஃபுல்லாக சுற்றி வந்து நிற்கும். இது நிற்கிறதுக்கு ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஆயிடும். ஊரே சேர்ந்து தேரை இழுத்துட்டு கொண்டு வந்து மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து அங்கே சேர்த்துட்டு சா மறுபடியும் பெரியவரையும் செங்கோதையம்மனையும் அழைச்சிட்டு வந்து உள்ளே வச்சிருவாங்க. நீங்கள் காந்தாரா படம் நான் கீழேயே சொன்னல, காந்தாரா படம், அதில் முதல் சீனில் ராஜா வந்து நிம்மதியை தேடி போவார்ல, அப்போ ஒரு சிலை ஒன்று கிடைக்குங்களா, அதே கான்செப்ட் தான் இங்கேயும். இங்கே சுயம்பா தோ வந்த பெருமாள் வந்து பழங்குடி மக்களால் கண்டெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்க பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ராஜா வந்து இந்த சிலையை பார்த்து கட்டப்பட்ட கோயில் தான் இது. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு அம்சம். அது மட்டும்தான் அப்படின்னா எதுவும் கிடையாது. வெளியில முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வெளியில அன்னதானம் போடுவாங்க. புரட்டாசி மாதம் அஞ்சு சனி காலையில் டிஃபன், மூணு வேளையும் சாப்பாடு போடுவாங்க. அப்புறம் இந்த மலையை சுற்றி தண்ணி எங்கேருந்து வருதுன்னா நம்ம வெளியே போய் பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீழே அடிவாரத்துலேருந்து நடந்து வந்தோம்னா இந்த வழியில தான் வருவோம். இதுதான் வழி. கரெக்டாக இங்கே வந்து முடிய ஸ்ட்ரெயிட்டாக கோயில்.
அண்ணா, இங்கே அன்னதானம் எப்பவுமே இருக்குங்களா?
வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அன்னதானம் இருக்குங்க. மத்தியானம் ஒரு மணிக்கு அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி இருக்கிற வரைக்கும் அன்னதானம் போடுவோம். திரும்பவும் ஐம்பது பேர் நூறு பேர் வந்துட்டாங்கனாலும் போய் தர்மத்தாயிட்ட கேட்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்கி சாப்பாடு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை அஞ்சு சனிக்கிழமையுமே மூணு நேரம் அன்னதானம் இருக்குது. இருக்கிற வரைக்கும் வரவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டுருவாங்க.
இப்போ எங்கே போகிறோம்னா தெப்பக்குளத்துக்கு போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இந்த படிக்கட்டில் இறங்கி போனோம்னா தெப்பக்குளம்.
நான் உங்களுக்கு கீழே சொல்லியிருப்பேன் ஊட்டிக்கே பாலமலைக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு. இங்கே படுகர் இருக்காங்கல்ல, அவங்க கோயில் இங்கே தான் இருக்குது. அந்த கிரீன் கலர் சீட்டு போட்ட கோயில் தான் படுகர் கோயில். உள்ள என்ன சாமின்னு எனக்கு தெரியல, இப்போ கவர் பண்ணிக்கிறாங்க. நான் சின்ன வயசுல அங்கே உள்ள வந்து எந்த சாமி இருந்த மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சங்க ராமகிருஷ்ணர் மாதிரி ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, ஒரு ஒரு ஃபோட்டோ மட்டும் வச்சிருப்பாங்க. இப்போ உள்ள போறதுக்கு எல்லாம் மறைச்சு வச்சுக்கிறாங்க. என்ன மாதிரி தெரியல, புதுசாக இப்போ போட்டுக்கிறாங்க. இங்க வந்து படுகர் ஊட்டியிலேருந்து தினசரி இங்க வருவாங்க. இங்க ஒரு கூட்டமே இருக்கு. காலையிலேயே வந்திருந்தோம்னு நிறைய பேர்த்த பார்த்துருக்கலாம். இந்த கோயில் வந்து அவங்கள படுகர் கோயில். அதனாலதான் ஸ்ட்ரெயிட்டாக பாலமலை டு கோத்தகிரி வரைக்கும் பஸ் விட்டுருக்குறாங்க, பஸ் ரூட். அவங்க கோயில் தான். இந்த சித்தர் பெயர் ஸ்ரீ கிருஷ்ணானந்தா. இந்த கோவில் உருவான விதம் எப்படின்னு கேட்போம் வாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் வருஷம் நீலகிரி மலையில் ஒலிக்கலுங்கிற கிராமத்தில் கடாகவுடர் பீரியம்மாளுக்கு இரண்டாவது மகனாக பிறந்தவர் தான் இவர் காரி அப்படிங்கிற கிருஷ்ணானந்தா சாமி. இவர் வந்து சின்ன வயசுலேயே ஆன்மீக பக்தியால் ஈர்க்கப்பட்டு சொத்து பணம் அந்த ஆசையெல்லாம் இல்லாமல் கடவுள் அப்படின்னே இருந்துட்டாரு. இவர் நாராயணாங்கிற மந்திரத்தை தாரக மந்திரமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராவது வருஷம் இமயமலை ரிஷிகேசுக்கு போய் முப்பது வருஷம் கடும் தவம் புரிஞ்சு குரு மந்திரம் உபதேசம் பெற்று கிருஷ்ணானந்தாங்கிற நாமத்தில் அவரோட குருவோட ஆணைக்கிணங்க பாமர மக்களுக்கு அருளாசி கொடுக்கறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் பாலமலை ரங்கநாதர் சன்னதியில உளிக்கல் கிராம மக்கள் மூலமா வந்து அங்க இருக்கிற குகையில கடுந்தவம் செஞ்சு ஞான ஒளி அங்கங்க பரவ அவரோட பக்தர்கள் தான் அங்க சாமி கும்பிட வந்திருக்கிறாங்க. மேலும் கிருஷ்ணானந்த சாமிகள் குரு மஞ்சக்கம்பை மானியாடா சுயம்பு நாகராஜ ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் செஞ்சது மட்டும் இல்லாம மே தினம் ஒன்னாம் மே ஒன்னாம் தேதி அன்னைக்கு குண்டம் இறங்கும் திருவிழா குருநாதரின் ஆணைக்கிணங்க அரங்கேற்றினார். கிருஷ்ணானந்த சுவாமிகள் தன்னோட கடைசி காலத்திலையும் கூட தன்னோட பக்தர்கள் வந்து தன்னை வணங்கி ஆசி பெற்று போகணுங்கிறதுக்காக நாக்கியம்பாளையத்தில் இருக்கிற அவரோட ஜெயின் சமுதாய சீடரின் இடத்துல தவம் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. அங்கேயே பக்கத்திலேயே அவரோட உயிரையும் விட்டிருக்கிறாரு. அங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் சமாதி நிலையில இருந்திருக்கிறாரு. அப்பதான் அவருக்கு வந்து இவரோட பக்தர்கள்லாம் சேர்ந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு அவரோட திருவுருவ சிலையை பிரதிஷ்டை பண்ணி வணங்கிட்டு இருக்கிறாங்க. பக்தர்கள் அனைவரும் சென்று எல்லா நிலையிலும் வசதியுடன் கூடிய பாலமலையில் உள்ள குரு தவக்குடிலை வணங்கி அருளாசி பெற்று ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் ஐஸ்வர்யத்துடனும் வாழ வேண்டிக் கொள்கிறோம்.
இதுவும் ஒரு ஊற்று தான். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வற்றாத ஊற்று. இங்கேருந்து தான் மொத்த பாலமலைக்கும் தண்ணி சப்ளை ஆகுது. இங்கேயே ஒரு கோயில் தெரியுது, உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குது. சின்னதாக ஒரு கல் வச்சுக்கிறாங்க.
சரி வாங்க போவோம். இன்னொரு கீழே ஒரு இரநூறு மீட்டர் போனோம்னா தெப்பக்குளம். சின்ன வயசுல இங்கே வந்தோம்னா இந்த சைடு வந்து அந்த மரம் இருக்குது தெரியுதுங்களா? இந்த மரம் இந்த சைடெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்களா? இந்த மரம் வாங்க காட்டுறேன்.
ஆமா, நீங்க சொல்லுங்க, அது மரம் தெரியும்.
இந்த மரத்துல தான் சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது ஒவ்வொரு கிளையில ஒவ்வொரு கொம்புல ஒவ்வொருத்தர் உட்காந்துருப்பான்.
பாய் விரிச்சு படுத்தா
உட்காந்துட்டு இங்கே போகிறவங்க நல்லா வம்பிழுத்துட்டு திட்டு வாங்கிட்டு ரவு சுட்டுருப்போம். இது பூராமே அங்கேருந்தே இந்த மாதிரி புதரா இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு காடு மாதிரி ஆயிடுச்சு. என்னது
ஃப்ரெண்ட்ஸ், சிக்கிடுச்சு சிக்கிடுச்சுன்னு எடுத்துடணும்.
பாருங்க, மலை மேலே ஒரே ஒரு ஒத்த வீடு.
அத்தை வீடா? என் மாமா இல்லையா?
வா அப்படியே போ.
அப்படி போனீங்கன்னா செத்துருவீங்க, இப்படி போங்க.
நாங்கள் தேர் திருவிழாக்கு வருவோம்ல, நாங்கள் இங்கேயே தான் தங்கியிருப்போம்.
ம்.
அங்கே பாருங்க, அந்த அம்மா எங்கேருந்து அந்த விறகு எடுத்துட்டு வருதுன்னு.
அங்க மேல இருந்து
அங்க பாருங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தேர் திருவிழாக்கு வந்தோம்னா நாங்கள் தேர் முடிஞ்சோடனே போயிட மாட்டோம், அங்கேயே தங்கியிருப்போம். அங்கேயே இருந்து அடுத்த நாள் வந்து அங்கே மறுபூஜை நடக்கும்ல. ஆனால் அடுத்த நாள் காலையில் குளிக்காமல் கோயிலுக்குள்ளே போக முடியாதுல்ல, அதனால் இங்கே குளிக்கிறதுக்கு வருவோம். போனோம்னா அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கு, அங்கே ஒரு கொம்பை ஒரு கொம்பை முறிச்சு பல்லு விளக்கிட்டு ரொம்ப எவ்வளோ ஜாலியாக வரும்.
ஏன் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் ஏறும்போது ஏறவே முடியாது, மூச்சு வாங்க. ம் welcome to Thoppakulam.
Thoppakulam இல்ல, தெப்பக்குளம்.
Sorry friend, welcome to Theppakulam.
இப்படிதான்
Theppakulam காட்டுறதுக்கு முன்னாடி நான் இந்த மரத்தை பத்தி சொல்லி ஆகணும். மரம் இந்த ரூம்
தீப்பெட்டி வேற இல்லையே.
மரத்தை பத்தி உங்க வாங்க காட்டுறேன். வாங்க, நான் கீழே போறோம். உள்ள வாங்க.
நீ அப்படியே ராஜ்மோகன் அப்படியே வீடு கட்டி வச்சிருக்காரு, உள்ள வாங்க.
நாங்க எழுதுல இருக்குதா வரலாறு இது?
நீ நீ எழுதுலதான் இருக்குது.
உனக்கு என்ன தெரியும் வரலாறு இது?
நான் சைல்டா இருக்கும்போது
வா டேய், போடு போடு போடு, உள்ள வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வசந்த மலைக்கு.
இல்ல உள்ள இருட்டா இருக்குது, ஒண்ணும் தெரியும். ஆனா இங்கெல்லாம் பார்த்து எல்லாம் இந்த டிஎஸ் எஸ்ஆர் பிஜே இதெல்லாம் நம்ம பசங்க தான்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நாடுது. ஆமா ஆமா, நம்ம பசங்க.
இதை மட்டும் விடல,
நிறைய கல்யாணம் பண்ணிக்கிறாரு பசங்க தான் நல்லா.
இப்போ
என் கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸும் சொன்னான்டா முட்டாள்.
ஓ அப்படி, சரி சரி.
மரத்துல ஒவ்வொரு கொம்புலயும் ஒவ்வொரு பெயர் எழுதுவான்.
அப்புறம் என்ன இங்கிருந்து நின்று எழுத முடியும்?
எல்லாம் எழுதி வச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு பேத்துக்கு எவ பேர் எழுதாங்கன்னா அவங்க கூட கல்யாணம் ஆயிடுச்சு. அப்ப நான் இப்ப யார் பேர் எழுத மாட்டேன், யாரும் நமக்கு இல்லை.
கவலைப்படாதப்பா.
நானே யாராவது பார்த்து நானே எழுதியிருந்தேன், நானே எனக்கு ஜோடியா சுத்திட்டு இருந்தேன் இல்லையா. இந்த தொப் தப்பு கோலத்துல தொப்ப கோலம்னே வருது, என்னன்னு தெரியல. தண்ணி குடிக்காதனால வாயெல்லாம் ஒட்டிக்குது.
ஓ
பட்டு சொல்ற பாருங்க, இந்த தெப்ப குளத்துல சிறப்பு என்னன்னா ஏகப்பட்ட பட ஷூட்டிங் தெப்ப குளத்துல இந்த மலையில எடுத்திருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம சிவனா நடித்த படம் பறந்து போ இங்கே தான் எடுத்துக்கிறாங்க. நாய்கள் ஜாக்கிரதை படம் இருக்குதுல்ல, அந்த படமும் இந்த மலையில எடுத்த படம் தான். பறந்து போல அந்த கிரவுண்டு, இந்த அந்த பையன் ஃபுட்பால் விளையாடுற கிரவுண்டு இங்கே பின்னாடி தான் இருக்குது. அதை காட்ட முடியாது, போக முடியாது.
எல்லாம்
நாங்க சின்ன வயசுல இந்த தெப்பக்குளத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி முன்னாடி இருக்கிற மாங்காய் மரம் இருக்கு பாருங்க, தெரியுதா? இவ்வளவு பெரிய மாங்காய் மரம், இதுதான் ஒரிஜினல் நாட்டு மாங்காய் மரம்.
இவங்க அங்க படிப்பாங்க, நான் சைல்டா இருக்கும்போது அங்க படிப்பேன்.
ஏய் மூடு மேல அது ஒரிஜினல் நாட்டு மலை மா மா
ஒரிஜினல்
மாமா.
அப்படி மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. மேலே ஏறிடுவாங்க எல்லாம். நான் ஏற மாட்டேன், நம்ம கீழே தான் இருப்போம். மேலே ஏறி கீழே போட்டாங்கன்னா அது பொறுக்கிட்டு வரதான் நம்ம வேலை. மேலே ஏறினா மாங்காய் கிடைக்காது, கீழே ஏறினா இப்போ பறிச்சு போகிறது பொறுக்கிட்டு ஓடி வந்துடுவோம். அப்புறம் ஒருத்தன் அங்கே நின்னுக்குவான், ஒருத்தன் அங்கே நின்னுக்குவான். தண்ணி இது வரைக்கும் இருக்கு.
ஊட்டி வரிக்கியா
அப்படியே அங்கேருந்து குதிப்போம். இந்த வழியில அப்படி போனோம்னா அந்த அந்த வழி தெரியுதா? அதில் போனோம்னா பட்டாம்பூச்சி ஏரியான்னு ஒரு ஏரியா இருக்குது. அப்படி போய் நின்றுட்டு இப்படி ஒரு தட்டு தட்டணும்னா அப்படியே அழகா பட்டாம்பூச்சி வரும். இப்போ இருக்குதான்னு தெரியல, வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
முதல்ல ஒரு இப்பெல்லாம் தட்டினோம்னா டூ கே கிட்ஸ் தான் வெளியே வராங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நாங்களே பார்த்தோம் வர வழியில மூணு இடத்துல என்ன கருமன்னு தெரியல. இப்ப யாரும் இல்ல, கொஞ்சம் டைம் ஆயிருச்சு. சனிக்கிழமை வந்தீங்கன்னா எல்லாம் வருவாங்க. சனிக்கிழமை எல்லா சனிக்கிழமையும் இங்க அலோடு தான். அப்புறம் பின்னாடி ஊர் ஏழு கிராமம் இருக்குது. அவங்க வாழ்வாதாரத்தை இங்கேயே தங்கி இருந்து வீடியோ எடுத்து காட்டுறேன். நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் பண்றேன் உங்களுக்காக.
இங்க பாருங்க மீன்,
மீன் என்ன மீன் மீன் இந்த மீன்
எவ்வளவு மீன் இருக்குன்னு. இது வந்து அந்த ஏதோ அதான் ஏதோ காசு கொடுத்து காலை விட்டு நிற்கணும், அது கடிச்சு போகுது. இங்க அப்படி இல்லை, இங்க சும்மா நீங்க நின்னாலும் சரி உட்கார்ந்தாலும் சரி.
சும்மா, ஆமா சும்மா நீங்க காலை உள்ள விட்டுட்டு உட்காந்துட்டாலே போதும், அவ்வளோ மீன் வந்து கடிக்கும். சும்மா அது பேரு என்னன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
சின்ன வயசுல நாங்கள் போகாத இடம் இல்லை இந்த மலையில.
ஓ அப்போ
கோயிலை தவிர எங்கே போனாலும் பர்மிஷன் கேட்டு கேட்டு வர வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு வனவிலங்குகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. போகும்போது சொல்லி தான் அனுப்புனாங்க, ஒத்த யானை ஒன்று சுற்றுது பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு. இது என்னன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் யானை சாணிங்க.
ம்
தண்ணி குடிக்கிறதுக்கு வந்துக்குது. இதுவும் கொஞ்சம் டேஞ்சரான இடம் தான். அதனால தான் சொல்லி அனுப்புனாங்க.
ஆமா,
இது உண்மையாகவே யானை சாணி தாங்க. மேலே அங்கெல்லாம் இருக்குது.
வேணுமா வந்து பாருங்க.
வாங்க நம்ம அப்படியே
இங்கதான் நாங்களாம் இங்க வந்து எத்தனை மீன் நான் சின்னதா இருக்கும்போது
எக்கோ கேக்குதா? எக்கோ கேக்குதுல்ல?
இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் தான் நம்ம சிவானா நடித்த பறந்து போ அப்படிங்கிற படம் ஷூட்டிங் எடுத்தது. அந்த பையன் இந்த கோபுரத்தில் உட்காருவா, சிவானாவும் அவங்க கூட இருக்கிற லேடியும் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. இந்த இடம் தான், நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அங்கே போவோமா?
அதுக்குள்ளதான்
சித்ரா பௌர்ணமிக்கு சித்திரை இங்க இடமா மேலையா?
நாங்க மேல மேல. ஓ, இது கோயிலா? இப்பதானே அதெல்லாம் தெரியுது. நான் சின்னதுல ட்ரெஸ்ஸுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுதான் நீ தான் சின்ன புழக்கானாச்சே. எதுக்கு அது அங்க மேல?
ட்ரெஸ் கலர் இருக்கு.
ஏன்டா டேய், இங்கெல்லாம் தண்ணி நிக்கண்டா உங்களுக்கு தெரியாது.
ஓ மேலையா? ஆமா, தண்ணி நிக்குமா?
ம்
உட்காராதா? சரி அண்ணங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், welcome to Vasantha Maligai.
வசந்த மாளிகையா? எதுக்கு
இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சின்னதாக இருக்கும்போது, அதாவது நான் சைல்டாக இருக்கும்போது பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து ட்ரெஸ் கல் ட்ரெஸ் கலர் யூஸ் பண்ணுற இடம் இது.
பசங்களை கூப்பிட்டு வந்து ட்ரெஸ் எதுக்கு கழட்டுவேன்? பசங்க பசங்க
அதாவது ட்ரெஸ் எதுக்கு கழட்டணும்னா நீச்சல் அடிக்கிறதுக்கு தான். இங்கதான் ஆளுக்கு ஒவ்வொரு சந்தில சொருகி சொருகி வச்சுப்போம் ட்ரெஸ்ஸை.
எதுக்கு
ட்ரெஸ்ஸை
ட்ரெஸ் எல்லாம் எங்க இங்கே கழட்டி வச்சுட்டு போய் குளிப்பீங்களா? எது இதா? அட தற்கொலை, இது அதுக்கு கட்டுற மண்டபம் இல்லை. சித்திரை தேர் திருவிழாக்கு அடுத்த நாள் தெப்ப திருவிழான்னு இங்க ஒன்று நடக்குது. ம் அப்படியே தெப்ப திருவிழா. சித்திரை திரு திருவிழாக்கு அடுத்த நாள் இங்க தெப்ப குளத்துல தெப்பத்தேர் திருவிழான்னு ஒன்று நடக்கும். சாமி அங்கிருந்து அழைச்சிட்டு வந்து இங்க வச்சு தண்ணியில மிதக்கிற மாதிரி ஒரு தேர் வடிவத்துல செஞ்சு உள்ள கீழே பாத்தீங்களா மண்டபம் சென்டர்ல, அந்த மண்டபத்துல ஒரு மூணு முறை அந்த தேர்லயே சுத்தி வந்து அந்த அந்த கொட்டெல்லாம் அடிச்சுட்டு நல்லா மேலதாளத்தோட ஆட்டம் பாட்டத்தோட இங்க தெப்பத்தேர் திருவிழா நடக்குது. உனக்கு ட்ரெஸ்ஸை கட்டி வைக்கிறதுக்காக இங்க இதை கட்டல, சாமி வந்து இங்க தேர் திருவிழா நடத்துறதுக்காக இது கட்டப்பட்டது. இங்க ட்ரெஸ்ஸை கட்டி ட்ரெஸ்ஸை கட்டி
கற்க கசடற.
ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுட்டு போய் குளிச்சுக்கிறீங்க.
அதாவது சைல்டா இருக்கும்போது
உனக்கு அறிவே அந்த அளவுக்கு தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பாலமலையோட சிறப்பு அம்சங்களை பற்றியும் சித்திரை தேர் திருவிழா பற்றியும் யாரும் போகாத யாருக்கும் தெரியாத சில கோயில்கள், பாலமலை சுற்றி இருக்கிற கோயிலை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம காட்டியிருக்கிறோம்.
இப்படி தானே நான் சைல்டாக இருக்கும்போது.